பேர் பாபு. இஸ்லாம் மதத்தை நிறைய சகோதரர்கள் பின்பற்றி தவறான பாதைக்கு போகிறாங்க. அவர்களுக்கு எப்படி மோட்சம் கிடைக்கும்? தண்டனை எப்படி இருக்கும்?
இஸ்லாம் மார்க்கத்தில் தப்பான வழிக்கு போகிறாங்க அப்படியா? முஸ்லீமாக இருந்துக்கிட்டு அப்படியா? முஸ்லீமாக இருந்துக்கிட்டு தப்பு செய்கிறாங்க அப்படியே?
இஸ்லாம் மதத்தை நிறைய சகோதரர்கள் பின்பற்றி தவறான பாதைக்கு போகிறாங்க. அவர்களுக்கு எப்படி மோட்சம் கிடைக்கும்? தண்டனை எப்படி இருக்கும்?
புரியலை, தவறான விளக்கமாக சொல்லுங்கள். அதான் எப்படி புரியணும்ல, என்ன வழங்கலை அது கேள்வி. முஸ்லீமாக இருந்துக்கிட்டு தப்பு செய்கிறாங்கிறீங்களா, அல்லது இஸ்லாமில் இவங்க செய்கிறதே தப்புங்கிறீங்களா?
இஸ்லாம் மதத்தை பின்பற்றவர்கள் தப்பு பண்றாங்க, அவருக்கு எப்படி தண்டனை இருக்குங்கிறாங்க. நம்மளை தான் கேட்குறாங்க.
அப்படி கேட்கல அவர். இல்லை, இஸ்லாத்தை இல்லை நாங்கள் இஸ்லாத்தை பின்பற்றிட்டு கெட்ட கெட்ட காரியம் செய்கிறாங்க, அதை பற்றி கேட்குறீங்களா? அல்ல இஸ்லாமே கெட்டதாக இருக்குது அது அப்படிங்கிறீங்களா? முஸ்லீம்கள் தப்பு செய்கிறாங்க, சரி அதானே. சரி, அவர் என்ன கேட்குறாருன்னா, இஸ்லாம்னு சொல்லிக்கிறாங்க, சொல்லிக்கொண்டு தப்பான காரியம் செய்கிறாங்க. இஸ்லாம் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லுதோ அதெல்லாம் செய்கிறாங்க. இவங்களுடைய தண்டனை எப்படி இருக்கும்? இவங்களுக்கு தண்டனை உண்டா? இஸ்லாம்னு இருந்த காரணத்தினால தப்பிச்சுக்கிடுவாங்களா அப்படிங்கிறது இஸ்லாம் நம்பிக்கை, இஸ்லாமிய கொள்கை என்னன்னு கேட்குறார். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் மனிதர்கள் செய்கிற தவறுகளை மூணு வகையாக பிரிக்கப்படுது. மனிதர்கள் செய்கிற தவறுகள் என்ன செய்யுது? மூணு வகையாக பிரிக்கப்படுது. ஒரு தவறு
அவருக்கு எப்படி மோட்சம் கிடைக்கும்னு கேட்குறாங்க.
இஸ்லாத்தில் வந்து தவறுகள் வந்து மூணு வகையாக பிரிக்கப்படுதுங்க. ஒரு தவறு வந்து மனிதன் மனிதனுக்கு செய்யும் தவறுகள். மனிதனை செய்கிறான், ஒரு மனுஷன் இன்னொருத்தனுடைய பொருளை களவாண்டுக்கிறான், போய் அடிக்கிறான், கோல் சொல்கிறான், புறம் பேசுகிறான். அப்போ இதெல்லாம் மனுஷனுக்கு மனுஷன் செய்கிற தப்பு, மனிதனுக்கு மனிதன் செய்கிற தப்பு. இந்த தப்புகளுக்கு இஸ்லாத்தில் மன்னிப்பு கிடையாது. இந்த தப்பு யார் செஞ்சாலும் சம்பந்தப்பட்டவன் மன்னிச்சாலே தவிர இவனுக்கு மன்னிப்பு கிடையாது. நீங்கள் ஒருத்தனை அவதூறு சொல்லிட்டீங்களா, அவங்ககிட்ட போய் உன்னை அவதூறு சொல்லிவிட்டேன், என்னை மன்னித்து விடு என்று சொல்லி அவன் மன்னித்தாலே தவிர இறைவன் மன்னிக்க மாட்டான். அதான் மோட்சம் கிடைக்காது இவனுக்கு. யாருக்கு? மனிதர்களுக்கு நீங்கள் அநியாயம் செய்தால் அந்த பாதிக்கப்பட்டவன் மன்னித்தாலே தவிர இறைவன் மன்னிக்க மாட்டான் அப்படிங்கிற எங்கள் இஸ்லாத்தினுடைய ஒரு கொள்கை. உங்கள் சொத்தை நான் அபகரிச்சுக்கிட்டேன், இதுக்கு மன்னிப்பு கிடையாது. இறைவா நான் தெரியாமல் அபகரிச்சிட்டேன் மன்னிப்பாயாகண்டா இறைவன் மன்னிக்க மாட்டான். நீ அபகரிச்சியில் திருப்பி கூட அவன்கிட்ட போய், நீ அபகரித்ததற்கு பரிகாரம் என்ன? யாரிடம் அபகரித்தாயோ அவன்கிட்ட மன்னிப்புக்கு ஒன்று திருப்பி கொடு. திருப்பி கொடுக்க ஏழலைன்னு சொன்னால் நான் அநியாயம் அபகரிச்சிட்டேன், இப்போ என்கிட்ட இல்லை, என்னை மன்னிச்சிக்க அப்படின்னு மன்னிப்பு வாங்கணும். ஒன்று அவன்கிட்ட திருப்பி கொடுக்கணும், இல்லைன்னா அவன்கிட்ட என்ன செய்யணும்? மன்னிப்பு வாங்கணும். அப்படி மன்னிப்பு வாங்கலைன்னு சொன்னால் அவன் அங்கே குற்றவாளியாக வந்து நிற்பான் இஸ்லாமிய நம்பிக்கைப்படி. அப்படி நிற்கும் போது என்ன ஆகும்னு கேட்டால், இவன் செஞ்ச சில நல்லறங்கள் செஞ்சிருப்பான்ல, தொழுகை, நோன்பு, தான தர்மங்கள் செஞ்சிருப்பான். இந்த நன்மைகளை பிடுங்கி அவனுக்கு கொடுத்துருவான் இறைவன். யாருக்கு இவன் அநியாயம் பண்ணானோ அவனுக்கு போயிடும். இப்போ நான் செஞ்ச நல்லறங்களுடைய நன்மையெல்லாம் நான் யாருடைய சொத்தை அபகரித்தேனோ அந்த மாதிரி ஆட்களுக்கு பங்கிட்டு கொடுத்துருவான் இறைவன். இவனுக்கு ஒரு நல்லறமும் இருக்காது. இது ஒரு வகை. இன்னொரு பாவம் என்னன்னு கேட்டால், கடவுள் ஒருத்தன் இருக்கும் பொழுது கடவுள் அல்லாதவர்களை கடவுள் என்று நம்புவது, இது ரெண்டாவது விஷயம். இந்த பாவத்துக்கு மன்னிப்பு கிடையாது. இது கடவுள் இல்லை, இதை நான் கடவுளுங்கிறேன். கடவுளுக்கு சரியான இதோட கடவுள், நான் கடவுள் இருக்கும்போது இதை போய் கடவுள்னு சொன்னியா என்று கடவுள் கேட்பார். இப்போ கடவுளுக்கு ரொம்ப கோபம் தரக்கூடிய காரியம் என்னன்னு கேட்டால், நீ செய்கிற சின்ன சின்ன தவறுகள் மாதிரி இதை எடுக்க மாட்டார் கடவுள். என் இடத்துல நீ வேற ஆளை வச்சு என்று சொன்னால் நான் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா, இந்த நிலையில் திருந்தாம இந்த நிலையில் ஒருத்தர் இறந்து விட்டார்னு சொன்னான், அதாவது இறைவன் அல்லாதவர்களை இறைவனாக ஏற்றுக்கொண்டு மரணித்து விட்டார்கள் என்று சொன்னால் அவங்க நரகத்துக்கு போவாங்க, நிரந்தர நரகத்துக்கு போவார்கள். இது ரெண்டாவது விஷயம். இப்போ மூணாவது விஷயம், அவர் கேட்ட கேள்வி என்ன கேள்வின்னு கேட்டால், முஸ்லீமாக இருக்கிறான், இருந்துக்கிட்ட வட்டி வாங்குறான், உதாரணமாக மற்றெல்லாம் கரெக்டாக இருக்கிறான், முஸ்லீமாக இருக்கிறான், வரதட்சணை வாங்கிடுறான், ஆனால் தொழுவுறான், நோம்புலாம் வைக்கிறான். அப்போ முஸ்லீமாக இருந்து கொண்டு சில பாவங்கள் செய்கிறான். இவனுக்கு அந்த மறுமையில் என்ன நிலைமை, அதான் அவருடைய கேள்வி. அந்த மூணு விஷயத்தை எது சொல்கிறேன்னு கேட்டால், இந்த கேள்வி தான் நமக்கு தேவை. அதை சொன்னால் தான் இது விரிவாக வழங்குறதுக்காக சொல்லிக்கிட்டேன். இதில் கேள்வி என்னன்னு கேட்டால், முஸ்லீமாக இருந்து பாவங்கள் செய்தால் அவனுக்கு என்ன நிலைமை, மறுமையில் என்ன தண்டனை கிடைக்கும், மோட்சமே கிடையாது அவனுக்கு, அவன் நரகத்துக்கு தான் போவானா அப்படின்னு கேட்டால், இஸ்லாத்தில் வந்து நரகத்துக்கு போகிறது வந்து ரெண்டு ஸ்டேஜ் இருக்குது. ஒன்று வந்து நிரந்தர நரகம், நிரந்தர நரகம்னு ஒரு வகை இருக்குது. இன்னொன்று வந்து செய்த தப்பு அளவுக்கு நரகத்தில் போட்டுவிட்டு பிறகு சொர்க்கத்தில் போகிறதுன்னு ஒன்று இருக்குது. இந்த இறைவனுக்கு சமமாக ஒரு பொருளை கருதிட்டான்ல, பல கடவுள் நம்பிட்டான்ல, அதுக்கு வந்து மன்னிப்பே கிடையாதுன்னா நிரந்தர நரகம், பர்மனன்ட் நரகம். முஸ்லீமாக இருந்து கொண்டு தொழுவே இல்லை ஒருத்தன் வச்சுக்கிடுவோம், இறைவன் நாடினால் மன்னிக்கலாம். மன்னிக்கவில்லை என்று சொன்னால் எவ்வளோ நாளைக்கு தொழுவோ அதுக்கு வந்து இவ்வளோ நாளைக்கு நரகத்தில் கெட, இனிமே சொர்க்கத்துக்கு போ. அப்போ செய்த தப்புகளுக்கு கணக்கிட்டு அந்த அளவுக்கு நரகத்தில் இறைவன் விரும்பினால் போடுவான், விரும்பினால் மன்னிக்கவும் செய்வான், விரும்பினால் மன்னிக்கவும் செய்வான். மன்னிக்கவில்லை என்று சொன்னால் அவன் நரகத்துக்கு போய்விட்டு சொர்க்கத்துக்கு வந்துடுவான். அது எல்லாத்துக்கும் மோட்சம் உண்டு. பாவம் செய்தவர்களுக்கு வந்து உடனடியாக சொர்க்கம் போக முடியாட்டாலும் அவங்க செஞ்ச தப்பு அளவுக்கு தண்டனையை அனுபவிச்சுட்டு சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படின்னு இஸ்லாம் சொல்கிறது.